அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். போரில் போருக்கு உள்ள மோட்டார் இறக்கி சோலார் பேனல் அமைச்சு தண்ணி எடுத்து தர்றதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டாகவே நாங்கள் விவசாய இடத்துல அமைச்சு கொடுக்குறோம். ஒரு இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம், ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சரு, தண்ணி நல்லபடியாக எடுத்தாரோம். அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே நம்பர் ஒன் குவாலிட்டியில் பயன்படுத்துகிறோம். இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
ஆ வணக்கம் மேடம். உங்களோட ஊர் பேர், உங்களோட பேர்?
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் கீழச்சூல்பட்டி கிராமம் பக்கத்தில் பனகொண்டான்பட்டி ஒரு சின்ன கிராமத்தில் நாங்கள் கேடெக் சோலார் மூலமாக யூடியூப் மூலமாக அறிமுகமாகி எங்களுக்கு வந்து போட்டு கொடுத்தாங்க சோலாரு.
ஆ சரி மேடம். ஆ ஆ சரி மேடம். சரி மேடம்.
ஒன்றரை ஹெச்பி எங்களுக்கு ரெண்டு ஹெச்பி நாங்கள் கேட்டோம்.
ஆ
அவங்க ஒன்றரை ஹெச்பி தண்ணி நல்லா எடுத்து கொடுத்தா மானம் கொஞ்சம் மேகம் கம்மலாக இருந்தாலும் எங்களுக்கு தண்ணி நல்லா கிடைக்கிது.
ஆ எங்களோட ஒர்க்லாம் எப்படி இருந்தது மேடம்?
நல்லா இருக்குது. நல்லா இருந்துச்சு.
எங்களோட மெட்டீரியல்லாம் குவாலிட்டியாக இருந்துச்சா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, okay madam.
சரிங்க.
Thank you madam.